தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த 16வது நாள் ஜெபத்தில் இணைந்திருக்கிற தேவ பிள்ளைகள் எல்லாரையும் அன்பாய் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கூட நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அடுத்த படிக்கு முன்னேற, ஆண்டவரோடு கூட ஒரு நெருங்கிய தொடர்பிலே நாம் ஐக்கியப்பட, ஆண்டவரோடு கூட நாம் ஐக்கியத்திலே வளர நமக்கு மிகவும் தேவையாக இருக்கிற இன்னொரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னால், ஆவிக்குரிய தாகம், ஒரு ஸ்பிரிச்சுவல் தேர்ஸ்ட் நமக்கு ரொம்ப அவசியமாக இருக்கிறது. ஸ்பிரிச்சுவல் தேர்ஸ்ட், இந்த ஆவிக்குரிய தாகம் என்று சொல்வது என்னவென்றால் deep inner longing of soul. அதாவது நம்முடைய ஆத்துமாவிலே ஒரு ஆழமான ஒரு தாகம், எப்படியாவது தேவனிடத்தில் நெருங்க வேண்டும், அவரோடு கூட சேர வேண்டும், அவருடைய பிரசன்னத்தை அனுபவிக்க வேண்டும், இந்த நாளுக்கான கர்த்தர் என்னோடு கூட பேசுகிற வார்த்தை என்ன என்கிறதை அறிந்து கொள்ள வேண்டும், அவருடைய வழி நடத்துதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறதை குறித்து நம்முடைய ஆத்துமா தாகமாய் இருக்கிறது தான் ஆவிக்குரிய தாகம் என்று சொல்லுவது. சங்கீதம் 42:1 தாவீது இதை தான் அருமையாக சொல்லுகிறார். நாம் நேற்றைய தினத்திலே பார்த்தது போல, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறது போல, அதாவது எப்படி தாகமாய் இருக்கிற ஒரு மான் எங்கே நீரோடை காணப்படும், எங்கே நீரோடை தென்படும் என்று சொல்லி வாஞ்சித்து கதறுவது போல, தேவனே என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது, ஜீவனுள்ள தேவனாகிய உம்மேலே என் ஆத்துமா தாகமாய் இருக்கிறது என்று சொல்லி தாவீது சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இதை தான் இயேசுவும் பண்டிகையின் பிரதான நாளிலே நின்று, ஒருவன் தாகமாய் இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவருடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்கிறதாய் யோவான் சுவிசேஷம் 7வது அதிகாரம் 37வது வசனத்திலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த ஜீவ தண்ணீரை குறித்து அறிந்து கொள்ள ஆவலாயிருந்த சமாரியா ஸ்திரீக்கு ஆண்டவர் அந்த ஜீவ தண்ணீராகிய இயேசுவையே அவளுக்கு பரிசாக கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலும் 55வது அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, ஓ தாகமாய் இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வந்து பானம் பண்ணுங்கள், உங்கள் தாகத்தை தீர்த்து கொள்ளுங்கள் என்கிறதாய் வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் ரொம்ப பொசசிவான தேவன் என்று சொல்லி நமக்கு தெரியும் இல்லையா? நாம் அவர் மேலே தாகமாய் இருக்கிறதை, அவருடைய காரியங்கள் மேல் தாகமாய் இருக்கிறதை தேவன் அதிகமாக நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அதிலே பிரியப்படுகிற தேவனாய் இருக்கிறார்.
பாருங்கள், இந்த ஆவிக்குரிய தாகம் நம்மிலே காணப்படும் போது எப்போ ஜெபிக்கலாம் அப்படிங்கிற சிந்தனை நமக்குள்ளாக எழுந்து கொண்டே இருக்கும். எப்போ பைபிள் வாசிக்கலாம், எப்போ எனக்கு ஃப்ரீ ஆவேன், எப்போ இந்த ஒர்க்கை விட்டு நான் பைபிள் வாசிக்கலாம், எப்போ நான் ஆண்டவரோடு கூட நேரம் செலவழிக்கலாம், எப்போ அவருடைய வார்த்தையை கேட்கலாம், எப்போ அவருடைய சமூகத்தை அனுபவிக்கலாம், எப்போ எப்படி நான் இன்னும் வளர்றது, எப்படி நான் ஆண்டவரை இன்னும் கிட்டி சேருகிறது, எப்படி நான் ஆண்டவரை இன்னும் தெரிந்து கொள்வது, எப்படி நான் இன்னும் பரிசுத்தம் அடைகிறது, இப்படியெல்லாம் நம்முடைய இருதயம் யோசிக்க ஆரம்பித்து விடும். இதே தான் நம்ம எப்பொழுதும் சிந்தனையாக வைத்துக் கொள்வோம். எப்பொழுதுமே பாவமான காரியங்கள் நம்மளை அணுகும் போதும் சரி, இல்லை என்றால் உலக பிரகாரமான காரியங்களில் நம்ம அதிகமாக ஈடுபடும் போதும் சரி, ஆவிக்குரிய தாகம் நமக்குள்ளே இருக்குமானால் நம்மை அதிலிருந்து பிரித்து ஆண்டவருடைய காரியத்துக்கு நேராய் நம்மை வழி நடத்தும். இது ஒரு வீக்னஸ் இல்லை, இது ஒரு பலவீனம் அல்ல. அநேகர் இதை ஒரு பலவீனமாக கருதுகிறார்கள். ஆனால் இது ஒரு பலவீனம் அல்ல. இது உங்களுக்குள்ள ஆவிக்குரிய தாகம் ஒருவேளை காணப்படுமாயின் நீங்கள் சரியான ட்ராக்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்கள் இருதயம் உணர்வுள்ளதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அர்த்தம். வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை என்று சொல்லும்போது அதனுடைய அர்த்தம் இதுதான். எப்பொழுதுமே சிருஷ்டிகரை நினைவிலே வைத்து அவருக்குரியவைகளையே யோசித்து நாம் அதிகமாக யாரை நேசிக்கிறோமோ நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் அவர்கள் பக்கமாக இருக்கும். அப்படி என்றால் நம் ஆண்டவரை அதிகமாய் நேசிக்கும் போது ஆண்டவருடைய காரியங்களை அதிகமாய் சிந்திப்போம். எப்பொழுதுமே நம்முடைய இருதயத்தில் கர்த்தர் என்னை குறித்து பிரியப்பட வேண்டும் என்கிற எண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். பாருங்கள், இந்த ஆவிக்குரிய தாகம் உங்களிலே காணப்படுமானால் உங்கள் இருதயம் விழித்து இருக்கிறது, நீங்கள் ஆவிக்குரிய நிலைமையிலே உயிரோடு இருக்கிறீங்க, ஜீவனோடு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். பாருங்க, ஆண்டவர் உங்களோடு கூட நெருங்கிய தொடர்பில் உங்களை நடத்துகிறார் என்று அர்த்தம். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த படிக்கு வளருகிறதற்கான முதல் படிநிலையே ஆவிக்குரிய தாகம். அப்படியானால் பிரியமானவர்களே, கர்த்தர் இன்று காலையில் நம்மோடு கூட இந்த காரியத்தை குறித்து பேசுகிறார். பாருங்கள், ஆவிக்குரிய தாகம் நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் முக்கியம். ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருக்குள்ளே வளரும்படியான ஒரு தாகம் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். எப்படி நம்ம ரொம்ப தாகமாக இருக்கும்போது, ரொம்ப விடாய்த்து இருக்கும்போது தண்ணீரை தேடி நம்முடைய மனது அலையுமோ, அதே போல தாகத்தோடு தேவனை தேட வேண்டும். அதிகாலையிலே தேடுவேன் என்கிறதா சங்கீதக்காரன் சொல்லுகிறார் இல்லையா? வறண்டதும் விடாய்த்ததுமான இல்லத்திலே ஆண்டவரே என் இருதயம் உம்மை தேடுகிறது, உம்மை வாஞ்சிக்கிறது என்றெல்லாம் நம்ம சங்கீதத்தில் வாசிக்கிறோம் இல்லையா? அப்படியானால் பிரியமானவர்களை, இன்று நம்மை ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, நீங்கள் அருமையாக தந்த இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்று நாங்கள் கற்றுக்கொண்டது போல ஆண்டவரே, எங்களுக்குள்ளாக ஒரு ஆவிக்குரிய தாகம் பெருக்கெடுத்து ஓடும்படியாய் கர்த்தர் எங்களை அந்த நிலைமைக்கு நேராய் நடத்துங்க ஆண்டவரே. அப்போ ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்மை கிட்டி சேர நாங்கள் என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் ஆண்டவரே நாங்கள் தாகத்தோடு முயற்சி செய்ய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய வார்த்தைகளை கேட்க தாகம் ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தை அனுபவிக்க தாகம், உம்முடைய சமூகத்தில் நேரம் செலவழிக்க தாகம், இப்படியாய் ஆண்டவரே ஆவிக்குரிய தாகம் எங்களுக்குள்ளாக வளரட்டும் ஆண்டவரே. உலக காரியங்கள் ஆண்டவரே எங்களையும் உம்மையும் பிரிக்காதபடி கர்த்தர் எங்களை பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த ஜெபத்தில் இணைந்து இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருடைய வேலையிலும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே, சமாதானத்தை கட்டளையிடுங்க. படிக்கிற பிள்ளைகளோடு கூட இருப்பீராக, வீட்டில் இருக்கிற பெரியவர்களோடு கூட இருப்பீராக, பெண்களோடு கூட இருப்பீராக ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் அகமகிழ்கிற பாக்கியத்தை கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருவீராக. இந்த நாளிலும் உம்முடைய சமாதானம், உம்முடைய கிருபை, உம்முடைய பாதுகாவல் ஒவ்வொருவரோடு கூட இருந்து வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே தருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளுங்க ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் ஒரு புதிய கிருபை, தேவ சமாதானம் நம்மை ஆட்கொண்டு வழி நடத்துவதாக. ஆமென்.